அன்பர்களே, இன்று ஏகாதசி. ஹேமாச்சல் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோயிலுக்கு போகிறோம். இத்திருக்கோவில் தெலுங்கானா மாநிலம் பத்ராச்சலத்திலிருந்து ஹனுமகொண்டா செல்லும் சாலையில் மங்காபேட்டாவிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹேமாச்சலில் உள்ளது. பத்ராச்சலத்திலிருந்து 90 கிலோமீட்டர் தொலைவு. தெலுங்கானா மாநிலம் வாரங்கல் மாவட்டம் மல்லூரில் அடர்ந்த காட்டின் நடுவே கோதாவரி நதிக்கரையில் மலை மீது இந்த கோவில் அமைந்துள்ளது. 4000 ஆண்டுகள் பழமையான கோவில். இந்த பகுதியில் ராவணன் தன் தங்கை சூர்பனகைக்கு பரிசாக அளித்து தூஷணன் தலைமையில் 14,000 அசுரர்களை ராமபிரான் கொன்று குவித்தார் என்றும் அகத்திய முனிவர் இந்த பகுதிக்கு ஹேமாச்சல் என பெயர் சூட்டியதாகவும் தலபுராணம் கூறுகிறது. விஜயநகர மன்னன் கிருஷ்ணதேவராயர் மற்றும் காகதீய வம்சத்தினர் ஆட்சியின் போது இங்கு ஆலயம் கட்டப்பட்டது. அதற்காக நிலங்களும் நிதியும் ஒதுக்கப்பட்டதாகவும் அறியப்படுகிறது. அவ்வப்போது கோவில் புனரமைக்கப்பட்டு 2003ஆம் வருடம் கோதாவரி புஷ்கர் போது ஆலயம் பெரிய அளவில் புதுப்பிக்கப்பெற்றது. கோவிலுக்கு செல்லும் வழியில் ஒரு மரத்தின் அடியில் காவல் தெய்வமான கைத்தம்மா காளி சன்னதி உள்ளது. இவளை வணங்கி உத்தரவு பெற்று மலைப்பாதை வழியே சிறிது தூரம் சென்றால் தோரண வாயிலை அடையலாம். ஆலயம் நோக்கி செல்லும் போது 60 அடி கொடிக்கம்பம் உக்ர ஆஞ்சநேயர் தரிசனத்தை பார்க்கலாம். அடுத்து ராமர், சத்யநாராயணர் சன்னதிகள் உள்ளன. பின் 150 படிகள் ஏறி விசேஷ அமைப்பில் உள்ள கருவறையை அடையலாம். மலை மீது அமர்ந்துள்ள ஒரு பாறையில் சுயம்புவாக தோன்றிய மூலவர் திருவுருவம். நரசிம்மரின் திருமேனி மனிதரைப் போல உள்ளது. அவரது மார்பில் ரோமமும் சருமமும் மிருதுவாக உள்ளது. ஆள்காட்டி விரலில் சிலை மீது வைத்து அழுத்தினால் அங்கே குழி விழுகிறது. சுவாமியின் வாயிலிருந்து வடியும் நீரை எடுத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குகிறார்கள். இந்த நீர் நோய் தீர்க்கும் அருமருந்தாக அமைகிறது. நரசிம்மர் கருவறையில் இருபுறமும் ஆதிலட்சுமியும் செஞ்சுலட்சுமியும் தனித்தனி சன்னதியில் உள்ளார்கள். அதனால்தான் நரசிம்மர் ஹேமாச்சல் லக்ஷ்மி நரசிம்மர் எனப்படுகிறார். அடுத்து மகாமண்டபத்தில் தசாவதார சிற்பங்கள் உள்ளன. நவகிரகங்கள் சன்னதியும் உள்ளன. நரசிம்மரின் பாதத்திலிருந்து ஊற்று நீர் ஓடை போல் ஓடுகிறது. ராணி ருத்ரம்மா தேவி கடுமையான நோயால் அவதியுற்ற போது இந்த ஊற்று நீரை பருகி குணமடைந்தார். அதனால் அந்த நீரோடைக்கு சிந்தாமணி என பெயர் சூட்டினார். இதனை சிந்தாமணி ஜலதாரா என அழைக்கிறார்கள். இந்த நீர் தொலைவில் உள்ள நீர்த்தேக்கத்திற்கு எப்படி வருகிறது என்பது தேவரகசியம். வைகாசி பௌர்ணமியை ஒட்டி 10 நாள் பெருந்திருவிழா நடைபெறுகிறது. இதில் திருக்கல்யாணமும் தேரோட்டமும் சிறப்பானவை. சுவாதி நாளில் திருக்கல்யாணமும் சனிக்கிழமைகளில் விசேஷ பூஜைகளும் நரசிம்ம ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதேசியும் சிறப்பாக நடைபெறுகின்றன. சனி ஞாயிறுகளில் தைலாபிஷேகம் நடைபெறும். அப்போது சுவாமி தொப்புளில் சந்தனம் சாற்றப்படும். இது பிரசாதமாக தரப்படும். மகப்பேறு கிட்டிட இதனை சாப்பிட வேண்டும் என்கிறார்கள். தினமும் மாலை 5:30 மணிக்கு நடை அடைக்கப்படும். அதன் பின்பு சுவாமி காட்டுப்பகுதியில் உலா வருவார் என்பது ஐதீகம். வேண்டியதை வேண்டியபடி அருளும் ஹேமாச்சல் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் தம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம்.